இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்குறோன்னா, உருளைக்கிழங்கு குருமா செய்வது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். கொஞ்சமாக தேங்காய், பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா, முந்திரி பருப்பு, கசகசா இதெல்லாம் நல்லா சேர்த்தி கொஞ்சம் தண்ணியை நல்லா ஊற்றி நல்லா நைஸாக பேஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். சூப்பரான ஒரு ரெசிபி தான். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இட்லி தோசைக்கு அருமையாக இருக்கும். இந்த மாதிரி பேஸ்ட்டாக பண்ணி வச்சுக்கிட்டு கடாயில் நல்லா தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்திக்கோங்க. நல்ல எண்ணெய் காஞ்சி இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் பச்சை மிளகா, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் இதெல்லாம் நல்லா போட்டு வதக்கி விடுங்க. அதுக்கப்புறம் ஒரு 2 தக்காளி சேர்த்திக்கலாம். நல்லா தக்காளி சேர்த்தி நல்லா வதக்கி விடுங்க. உப்பு சேர்த்திக்கலாம். மஞ்சத்தூள், உப்பு இதெல்லாம் சேர்த்தி நல்லா வதக்கி விடுங்க. 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்திக்கலாம். மிளகாய்த்தூள் காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்திக்கங்க. இதெல்லாம் சேர்த்தி நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு நம்ம பூரிக்கு எப்படி பிணைஞ்சுவோமோ அந்த மாதிரி பிணைஞ்சு இந்த மாதிரி போட்டுறணும். இதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இதுக்குள்ளே கலக்கி தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. சுவையான உருளைக்கிழங்கு குருமா ரெடி. இட்லி தோசைக்கு பயங்கரமான ஒரு சைடிஷ். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இட்லிக்கு மேலே ஊற்றி தொட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.